அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொரியர் வந்து நம்ம சென்ட் பண்ண போகிறோம். எங்கே போகுதுன்னா இந்த கொரியர் Australia வுக்கு வந்து நம்ம இந்த பொருள் வந்து சென்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த பொருள் வந்து நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணலை. இது எப்படின்னா அங்கே இருக்கிற சிஸ்டர் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கலெக்ட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் அங்கே போய் கலெக்ட் பண்ணி பொருளெல்லாம் வாங்கி வந்து வச்சுருக்கோம். எந்த இடம்னா அவங்க வந்து கூராம்பேட்டில் இருக்காங்க. அங்கே போய் வாங்கிட்டு வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா கவுனு, குட்டி குழந்தைங்க கவுனு. இப்போ நம்ம அங்கே கொரியர் ஆஃபீஸ் போனால் அந்த கவரெல்லாம் எடுத்துருவோம் நம்ம வெயிட்டுக்காக. அப்புறமா இங்கே வந்து பாருங்கள் இது. ஆனால் இதை பேக் பண்ணி வச்சா தான் நமக்கு ஜிகுனா கொட்டா கொட்டாது. இதெல்லாம் அப்படியே தான் நம்ம அனுப்பணும். அதுக்கடுத்து ஷர்ட்
இதான் அப்படி தான் பண்ணுவோம்.
பார்ப்போம், வெயிட்டு பார்த்துட்டு தான். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நம்மளும் பார்க்கணும். ஏன்னா நாங்கள் என்ன அனுப்பிச்சோம் நமக்கும் தெரியணும், அங்கே சொல்லவும் தெரியணும். அதனால நாங்கள் எப்பயுமே வந்து கொரியர் ஆமாம் எப்பயுமே நம்ம பிரித்து தான் பார்க்கணும்.
ஆமாங்க, லிஸ்ட் எழுதுவாங்க. எப்படி தான் நம்ம பிரித்து தான் பார்ப்போம். நம்மளுக்கும் தெரியணும் என்னென்ன அனுப்பிச்சோன்னு.
ஆமாம். அதுக்கு அடுத்தது இது வந்து சுடிதார் டாப்பு அனுப்பிச்சிருக்காங்க. இது அப்படியே தான் நம்ம போட்டு அனுப்பணும். இதுக்குள்ளே ஸ்கெட்சு, கலர் ஸ்கெட்ச் இருக்குது. இது போகுமா எனக்கு தெரில, ஏன்னா ஸ்கெட்சு நாங்கள் அனுப்பிச்சதில்லை. அது மாதிரி ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் சுடிதார் செட்டு தான் வச்சுருக்காங்க. நீங்களும் இந்த சேனல் வந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கும் ஏதாவது பொருட்களெல்லாம் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்தியாவிலேருந்து ஏதாவது ஒரு பொருட்கள் வேணும்னா அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். இப்போ நான் வர ட்ரெஸ் எல்லாம் தைக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே ட்ரெஸ் எல்லாம் தைச்சி சிங்கப்பூருக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறோம். உங்களுக்கும் வேணுனாலும் சொல்லுங்கள். சிங்கப்பூர் அமெரிக்காக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறோம். வேணும்னா சொல்லுங்கள், அனுப்பிச்சி விடுவோம். அதுக்கடுத்தது ஒரு குட்டி கோட்டு, இதெல்லாம் இதில் இருக்குது. ட்ரெஸ்ஸுங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மசாலா. இந்த மசாலா வந்து நம்ம இப்போ பேக் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது மாதிரி டப்பா வந்து அலோட் கிடையாது. ஏன்னா உடஞ்சி போயிடும், சுக்கு நூறாக உடஞ்சிரும்.
ம்.
ஏன்னா எப்போவுமே நமக்கு பாக்ஸ் அந்த லக்கேஜ் எல்லாம் தூக்கி தூக்கி தான் போட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க ஃப்ளைட்டில். பூ மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதனால் இது உடஞ்சிரும். இப்போ நாங்கள் இதை பேக் பண்ணிவிட்டு கொண்டு போனோம். இதில் வந்து என்னங்க இருக்குது? குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளா?
மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள்.
இது மஞ்சத்தூளா?
ம்.
அதனால் இப்போ நம்ம இது வந்து சீல் பண்ணணும்.
சரி.
ஓகேவா? மசாலா மசாலா கம்மியாக தான் இருக்கு என்ன.
ம்.
அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா அது
கொழுக்கட்டை அச்சு.
ம் கொழுக்கட்டை அச்சு.
இது அந்த இது ஃப்ரீயாக வருமா அது மைதாக்கு?
ஆமாம், இது வந்து மாட்டெல்லாம் முடியாது போல், வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணியே எடுத்துடணுமா?
ஆமாம்மா, நாகா மைதாக்கு வருமா அது?
அதுக்கு அடுத்தது அங்கே குட்டி குழந்தைங்க இருக்காங்க போல். உள்ளே வந்து பா இது பார்த்த உடனே எனக்கு கேபி ஞாபகம் தான் வந்துச்சு. ஃபிஷ் ஃபிஷ் சொல்லுதுல வச்சு மீன் ஓடுது பார்த்தீங்களா உள்ள, அழகாக இருக்குது.
ம்.
இதுவும் அலோவ் பண்ணுவாங்களா தெரில. ஏன்னா இது லிக்யூடாக இருக்குது. லிக்யூட் ஐட்டம் வந்து அனுப்ப முடியாது. அதனால் செக் பண்ணணும். லைட் எரியும், லைட் எரியல.
இதில் வந்து ஸ்மைலி இருக்குது. அதுக்கு அடுத்தது இன்விடேஷன், ரெண்டு இன்விடேஷன் நம்ம இதில் கொரியரில் வந்து அனுப்ப போகிறோம். வேறு வேறு அவ்வளோதான், இவ்வளோதான் போது பொருள்.
அவ்வளோதாம்மா. இப்போ இதெல்லாம் அழகாக பேக் பண்ணணும் நம்ம நம்ம ம்
மொத்தம் ஏழு கிலோ வருது. ஏழு கிலோ நம்ம வந்து Australia வுக்கு அனுப்ப போகிறோம். Australia வில் ஏற்கனவே வந்து ஒரு இது வந்து பண்ணியிருந்தோம். அது எப்படின்னா, Australia வில் இருக்கிற ஒரு அக்கா வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து கிஃப்ட்டு வாங்கி வெட்டிங்க்கு அனுப்ப சொன்னாங்க. அது நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். அது போய் நல்லியில் போயிட்டு ஷாப்பிங் பண்ணிவிட்டு அதெல்லாம் கிஃப்ட்டு பேக் பண்ணி நாங்கள் திருநெல்வேலிக்கு அனுப்பிச்சோம். இது ரெண்டாவது ஆர்டர் நமக்கு Australia லேருந்து வந்திருக்கு. ஏஸ்பாக்கு நான் வந்து கோடான கோடி நன்றி செலுத்திக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுவரை எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்பிச்சிருக்கோன்னா America, London, Singapore, Malaysia, Australia, Italy, அப்புறம் இப்போ இப்போ கூட நியூசிலாந்து அக்காவுக்கு ஒருத்தவங்களுக்கு சொல்லிட்டு வந்தோம். நியூசிலாந்து, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஏழு நாடுக்கு அனுப்பிச்சிருக்கோம் வாங்க.
ம்
அப்புறமா துபாய் அனுப்பிச்சிருக்கிறோம். துபாய் அனுப்பிச்சிருக்கோம் தானே?
து துபாய் அனுப்பல. ஆ அனுப்பிச்சிருக்கோம்.
ஆமாம், துபாய் ஒன்று அனுப்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எட்டு கண்ட்ரியில் நம்ம இதுக்குள்ளே நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். இது வந்து பெரிய விஷயம் எங்களுக்கு.
எட்டு கண்ட்ரிக்கு அனுப்பிச்சிருக்கோம்னா எட்டு கண்ட்ரியில் நம்ம சேனல் பார்த்து கேட்டாங்க.
பார்த்து கேட்டிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்புறம் ஃப்ரான்ஸில் இருந்து கூட ஒருத்தவங்க என்கொயரி கேட்டிருந்தாங்க. ஃப்ரான்ஸ்க்கு அனுப்பிச்ச மாதிரி தான் தெரியுது, எங்களுக்கு டக்குன்னு மறந்துச்சு. ஃப்ரான்ஸ்லேருந்து நாங்கள் பேசியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது இது மாதிரி நம்ம இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு திருநெல்வேலி, பெங்களூரு, டெல்லி, அப்புறமா கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், இது மாதிரி இந்தியாவிலையும் நிறைய இடத்துக்கு நம்ம வந்து கொரியர் அனுப்பிச்சிருக்கோம். நாங்கள் ஏன்னா இப்போ தான் நான் நோட் எடுத்து பார்த்தேன், நம்மளை ஏசப்பா எப்படி நம்மளை கொஞ்சம் நல்லாவே நமக்கு உயர்த்தி வச்சிருக்கிறாரு. ஏன்னா இந்த பிஸ்னஸ் தொடங்கும் போது நமக்கு ஒன்றுமே என்ன சொல்கிறது, ஜீரோலேருந்து தான் தொடங்கணும். அப்புறமா நிறைய தமிழ்நாட்டிலேருந்து நிறைய திருச்சி, தஞ்சாவூர் அ அங்கெல்லாம் நம்ம கொரியர் அனுப்பிச்சிருக்கோம். நிறைய தமிழ்நாட்டுக்குள்ளேயும் நிறைய கொரியர்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்கோம். இது மாதிரி நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் தயங்கவே வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதை வாங்கி உங்களுக்கு கொரியர் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். வெளிநாட்டில் நீங்கள் இரு இருக்கிறீங்க, இல்லைன்னா உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டே இருக்குது, நீங்கள் கலெக்ட் பண்ணி வாங்கி எங்களுக்கு கொரியர் பண்ண முடியும்னாலும் அந்த வேலையும் நாங்கள் வந்து பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது சில பேர் வெளிநாட்டில் இரு இருப்பாங்க, ஆனால் பேரண்ட்ஸுக்கு வந்து கிஃப்ட்டு சென்ட் பண்ணணும், அவங்களுக்கு சாரீ எடுக்கணும், அவங்களுக்கு வந்து வெட்டிங் டேக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணும், இல்லைன்னா ரிலேட்டிவ்க்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்கணும், நாங்கள் வ சர்ப்ரைஸாக பண்ணணும், நீங்கள் வாங்கி கொரியர் அனுப்ப முடியுமானாலும் நான் அந்தையும் அந்த ஷாப்பிங் பண்ணி நம்ம வந்து கொரியர் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆர்டர் கொடுத்த சிஸ்டருக்கும் thank you thank you. வேறு டொனேஷனும் இருக்குது.
டொனேஷன்.
டொனேஷன் டொனேஷனை பற்றி சொல்லணும்னா நீங்கள் வந்து உங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுவீங்க, wedding day wedding day celebration பண்ணுவீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கள் வருமானத்துலேருந்து அந்த மாதத்துல ஏதாவது ஏழைகளுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பீங்க. அப்படி இருக்கவங்களும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இதில் நிறைய மல்லிகை ஜாமான் கொடுத்துருக்கோம், வெஜிடபிள் வாங்கி கொடுத்துருக்கோம். அக்கா ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களாம் மீன் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. காலையில் நாங்கள் அந்த இறைச்சி வாங்கி வந்து கொடுத்துருக்குறோம். அதுக்கடுத்து சாப்பாடு ஃபுட்டு கொடுப்பாங்க சில பேர். சில பேர் குழந்தைங்களுக்கு நோட் புக்கு வாங்கி தர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய விதமாக அவங்களுக்கு என்ன ஆண்டவர் வந்து சொல்கிறாரோ அந்த விதத்தில் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் மிக்க நன்றி சொல்கிறேன். நீங்கள் இந்த Blessing Buddies மூலமாக எங்கள் இது மாதிரி எங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது நீங்கள் டொனேஷனும் கொடுக்கலாம். டொனேஷன் வந்து இன்னும் வரல, அதுக்காகவும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்க்குற ஆமாம், செப்டம்பர் அஞ்சாந்தேதி ஃபுட்டு டொனேஷன் கொடுத்தோம்.
இந்த மாதம் அஞ்சாந்தேதி வந்தது. அதுக்கப்புறம் எதுவும் வரல. நம்மளும் வீடியோ போடலல்ல.
ஆமாம், ஃபுட்டு டொனேஷன் கொடுத்தோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் இதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு கொரியர் அனுப்பணும். இப்போ பேக் பண்ணணும். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இதை வந்து நாங்கள் கொண்டு போகிறது, கொரியர் அனுப்புறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம்.